செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் விஸ்வாச வருஷம் புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் ஐந்து ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் திரோசி திதி. இன்றைய தினம் பகல் மூன்று மணி நான்கு நிமிடம் வரை திரோசி திதி, அதன் பிறகு சதுர்தசி திதி. இன்றைய தினம் சதயம் நட்சத்திரம் காலை எட்டு மணி ஒரு நிமிடம் வரை சதயம் நட்சத்திரம், அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். கண்டம் நாம யுகம், தைத்துலாக்கணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. இன்றைய தினத்திலே சதயம் பூரட்டாதி ஞாயிற்றுக்கிழமை சேரும்போது சித்தியோகம் ஆகின்ற தினம் நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரமாக இருப்பதால் மந்திரம் ஜெபிப்பதற்கு, தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற தினம். சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கு, ஏற்றம் ஸ்தாபிப்பதற்கு, சூளை பிரிப்பதற்கு போன்ற காரியங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. இன்றைய தினம் ஸ்ரீ நடராஜர் அபிஷேகம். எல்லா சிவன் கோயில்களும் இன்றைய தினம் நடராஜருக்கான அபிஷேகத்தை செய்வார்கள். இந்த அபிஷேகத்தை நாம் தரிசனம் செய்தால் நிச்சயமாக தொழில் போட்டியிலே வெற்றி கிடைக்கும். மேலும் அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுப்பதும் மிகவும் சிறப்பானது. வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினம் ஸ்மார்த்த மாத நரசிம்ம சதுர்தசி. இன்றைய தினம் மாலை நேரத்திலே மூன்று மணி நான்கு நிமிடத்திற்கு பிறகு சதுர்தசி திதி. இந்த சதுர்தசி வளர்ப்பிறை சதுர்தசியில் தான் நரசிம்மர் அவதாரம் செய்தார்கள். ஆகவே மாத நரசிம்ம சதுர்தசி இன்றைய தினம் சதுர்தசி என்று நரசிம்மரை வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாளை தினம் திங்கட்கிழமை, விஸ்வாச வருஷம் புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி அக்டோபர் ஆறு ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்று பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சதுர்தசி திதி, அதன் பிறகு பௌர்ணமி திதி. அதாவது திங்கட்கிழமை நாள் முழுதுமாக இரவு முழுதும் பௌர்ணமி இருக்கிறது. திங்கட்கிழமை இன்று காலை ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை பூரட்டாதி நட்சத்திரம். மறுநாள் விடியற்காலை நான்கு மணி இரண்டு நிமிடம் வரை உத்திரட்டாதி, அதன் பிறகு ரேவதி என்று மூன்று நட்சத்திரங்கள் கூடுகிறது. வித்ரி நாம் விருத்தி நாம யுகம், வணிசேகணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. திங்கட்கிழமையும் பூரட்டாதியும் சேரும் போது மரண யோகம். அடுத்து திங்கட்கிழமையும் உத்திரட்டாதி ரேவதி சேரும் போது சித்தியோகம். ஆகவே திங்கட்கிழமை இன்று காலை ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு நாள் முழுவதுமாக சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சுப நாள். அனைத்து சுபகாரியங்கள் செய்வதற்கும் ஏற்ற தினம். அன்றைய தினம் பெண் பார்ப்பதற்கு, வரன் பார்ப்பதற்கு, ஜாதக பரிவர்த்தனை செய்து கொள்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. மேலும் மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிலும், பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிலும் உணவு அருந்துவதற்கும் திங்கட்கிழமை மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் நாமகரணம், குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுள்ள நடத்தும் நாமகரணம் செய்வதற்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு சீமந்தம் செய்வதற்கெல்லாம் திங்கட்கிழமை மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் எல்லா நல்ல காரியங்கள் செய்வதற்கும் ஒரு சுப நாளாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் பௌர்ணமி பூஜை, சத்யநாராயண பூஜை செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக திங்கட்கிழமை அமைந்திருக்கிறது. திங்கட்கிழமை வழக்கம் போல் அடியன் தலைமை தலைமையிலே சேலம் பட்டை கோயில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எதிரில் இருக்கின்ற வசந்த மண்டபத்திலே சத்யநாராயண பூஜை செய்ய நடக்கும். அந்த சத்யநாராயண பூஜையில் அனைவரும் இலவசமாக கலந்து கொள்ளலாம். அன்றைய தினம் கோமதி ஜாகர விரதம். அன்றைய தினம் முதற்கொண்டு மூன்று இரவுகளிலே, அதாவது மூன்று இரவுகள் சூரியன் அஸ்தமனமான பிறகு மூன்று இரவுகளிலே அன்றைய தினம் முதற்கொண்டு லட்சுமி பூஜை செய்ய வேண்டும். அதன் மூலமாக லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் இருக்கிறது. அதைத்தான் கோமதி ஜாகர விரதம் என்று கூறுவார்கள். மேலும் அன்றைய தினத்திலே இரவு முழுவதும் கண் விழித்து நீங்கள் லட்சுமி பூஜை செய்வது மிக மிக சிறப்பானது. குறைந்தபட்சம் அன்றைய தினம் இரவு நேரத்திலே லட்சுமி பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் மாத நரசிம்ம சதுர்தசி, மாதா மாதம் சதுர்தசி விரதம் இருந்து நரசிம்மரை வழிபாடு செய்பவர்களுக்கு அன்றைய தினம் நரசிம்மரை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். என்றால் இந்த சதுர்தசி திதி காலை நேரத்தில் இருக்கிறது. ஆகவே காலை நேரத்திலே லட்சுமி நரசிம்மரை வணங்குவதற்கு, மாலை நேரத்திலே சத்யநாராயண பூஜை செய்வதற்கு, இரவிலே லட்சுமி பூஜை செய்வதற்கு திங்கட்கிழமை மிக மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. அதுவும் முக்கியமாக இரவு முழுவதும் கண் விழித்து லட்சுமி பூஜை செய்வதற்கு திங்கட்கிழமை மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. மேலும் அன்றைய தினம் நல்ல காரியங்கள் செய்வதற்கு ஒரு சுப நாளாகவும் அமைந்திருக்கிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை விஸ்வாச வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர் ஏழு ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் சூரிய உதயத்திற்குள் மூன்று திதிகள் கூடுகிறது. செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி பதினேழு நிமிடம் வரை பௌர்ணமி திதி. அதன் பிறகு மறுநாள் விடியற் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை பிரதமை திதி. அதன் பிறகு துதிய திதி என்று மூன்று திதிகள் கூடுகிறது. ஒரு சூரிய உதயத்திலிருந்து அடுத்த சூரியத்திற்குள் மூன்று திதிகள் கூடினால் அதற்கு அவமாகம் என்று கூறுவார்கள். அவமாகம் உள்ள நாளிலே தான தர்மங்கள் செய்தால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும், தோஷங்களை நிவர்த்தி செய்யும். ஆகவே செவ்வாய்க்கிழமை என்று தான தர்மங்கள் செய்வதற்கு மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் இரவு ஒரு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை ரேவத நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். செவ்வாய்க்கிழமை துருவம் நாமிகம், அதன் பிறகு வியாகாத நாமிகம், பவகரணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. ரேவதியும் அஸ்வினியும் செவ்வாய்க்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளிகை சித்தியோகம் இருக்கிறது. அன்றைய தினம் இஷ்டி என்று பஞ்சாங்கத்தை போடுவோம். இஷ்டி என்றால் அன்றைய தினத்திலே அவரவர்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு தீப வழிபாடு செய்வதற்கு ஏற்றத்தனமாக அமைந்திருக்கு. ஏனென்றால் இஷ்டி என்றால் புனிதமான நெருப்பு என்று கூறுவார்கள். ஆகவே இஷ்டமான தெய்வங்களுக்கு வழிபாடு செய்வதற்கு ஏற்றதனம். மேலும் இஷ்டி யாகம் என்று சொல்லக்கூடிய யாகங்கள் செய்வதற்கும் செவ்வாய்க்கிழமை மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் ஆசின பகுளம். ஆசின மாதத்திலே அன்றைய தினம் முதல் முதற்கொண்டு பகுளபட்சம் என்று சொல்லக்கூடிய தேய்பிறை ஆரம்பிக்கிறது.
அன்றைய தினம் அப்பைய தீட்சிதர் ஜெயந்தி. அப்பைய தீட்சிதர் சைவ குருமார்கள் மிக முக்கியமானவர். மேலும் அவர் சைவ சமயத்தை நிலைநிறுத்தியவர். ஆகவே அவரை வணங்குவதற்கு, சிவனை வழிபாடு செய்வதற்கும் செவ்வாய்க்கிழமை மிக ஏற்றத்தனமாக அமைந்திருக்கிறது. அடுத்து புதன்கிழமை விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அக்டோபர் எட்டு எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. புதன்கிழமை என்று இரவு இரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை துத்தியை திதி, அதன் பிறகு திருத்தியை திதி. புதன்கிழமை இரவு பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை அஸ்வினி நட்சத்திரம், அதன் பிறகு பரணி நட்சத்திரம். ஹர்ஷன நாமயுகம், தைத்துலாக்கணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. புதன்கிழமையும் அஸ்வினியும் சேரும் போது மரண யோகம், புதன்கிழமையும் பரணியும் சேரும் போது சித்தியோகம். ஆக புதன்கிழமை என்று இரவு பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு சித்தியோகம் என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் அசூன்ய சைன விரதம். அன்றைய தினம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக ஊஞ்சல் உற்சவங்கள் நடத்துவதற்கு ஏற்றதனமாக இருக்கிறது. குறைந்தபட்சம் அன்றைய தினம் மாலை நேரத்திலே வீட்டிலேயே சிறிய ஊஞ்சல் கட்டி கிருஷ்ணரை தாளாட்டி தாளாட்டு பாடல்களை பாட வேண்டும். அதன் மூலமாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் அன்றைய தினம் உங்கள் ஜாதகத்தில் சயன தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அன்றைய தினம் படுக்கை தானம் செய்வதற்கும், படுக்கை தானம் செய்து சந்தான கோபால பூஜை செய்வதற்கு மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அடுத்து வியாழக்கிழமை விஸ்வாச வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அக்டோபர் ஒன்பது ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்று திருத்தியை திதி. அன்றைய திருத்தியை திதி இரவு பத்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு சதுர்த்தி திதி வருகிறது. வியாழக்கிழமை பரணி நட்சத்திரம் இரவு எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை பரணி நட்சத்திரம், அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம். வஜ்ரம் நாம் யோகம், வணிசீகரணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. பரணியும் வியாழக்கிழமையும் சேரும் போது சித்தியோகம், கிருத்திகையும் வியாழக்கிழமையும் சேரும் போது மரணயோகம். ஆக வியாழக்கிழமை என்று இரவு எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை சித்தியோகம், அதன் பிறகு மரணயோகம் என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் கிருத்திகை விரதம். அன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்குவதற்கு மிக ஏற்றத்தனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் கிருத்திகை விரதமாக இருப்பதனால் மாலை நேரத்தில் முருகப்பெருமானை வணங்கிவிட்டு கார்த்திகை பெண்களாக நினைத்து ஆறு பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக கார்த்திகை பெண்களுடைய ஆசீர்வாதத்தினால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக தீர்க்க ஆயுளுடன் இருப்பார்கள். அன்றைய தினம் சந்திரோதய கௌரி விரதம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். சந்திரோதய கௌரி விரதம் என்றால் அன்றைய தினம் அம்பாளை வழிபாடு செய்வதற்கு மிக எட்டத்தனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் சூரியன் அஸ்தமனமான பிறகு அம்பாள் கோயிலுக்கு சென்று, அதாவது ஈஸ்வரன் கோயிலுக்கு சென்று அங்கே அம்பாளுக்கு ஏதாவது பழங்கள் நெய்வேத்தியம் செய்து மலர் மாலையை அணிவிக்க வேண்டும். அதன் மூலமாக இந்த பூஜைகள் செய்வதன் மூலமாக தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும். கருத்து வேற்றுமை உள்ள தம்பதிகள், பிரிவினைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தம்பதிகளுக்குள் பிரிவினை நீங்கி நல்ல ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக அன்றைய தினம் தெய்வ வழிபாடு செய்வதற்கு வியாழக்கிழமை மிக ஏற்றத்தனமாக அமைந்திருக்கிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை விஸ்வாசு வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அக்டோபர் பத்து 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 இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்று இரவு ஏழு மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை சதுர்த்தி திதி, அதன் பிறகு பஞ்சமி திதி. வெள்ளிக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் மாலை ஐந்து மணி முப்பத்தோரு நிமிடம் வரை கிருத்திகை நட்சத்திரம், அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். சித்தி நாமிகம் பவகரணம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. வெள்ளிக்கிழமையும் கிருத்திகையும் சேரும் போது சித்தியோகம், வெள்ளிக்கிழமை ரோகிணியும் சேரும் போது மரணயோகம். ஆகிய வெள்ளிக்கிழமை என்று மாலை ஐந்து மணி முப்பத்தோரு நிமிடம் வரை சித்தியோகம், அதன் பிறகு மரணயோகம் என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய சங்கட சதுர்த்தி, சங்கடங்களை போக்குகின்ற சதுர்த்தி வெள்ளிக்கிழமை. அன்றைய தினம் அருகில் இருக்கின்ற விநாயகர் கோயிலுக்கு சென்று விநாயகருக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகள் செய்து பழங்கள் நைவேத்தியம் செய்து வருபவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட சங்கடங்கள் இருந்தாலும் அத்தனை சங்கடங்களும் விலகி உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் சுபகாரியங்கள் சங்கடங்கள் நீங்கி விரைவில் குடும்பத்தில் நிச்சயமாக நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து சனிக்கிழமை விஸ்வாசு வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அக்டோபர் பதினொன்று பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை என்று மாலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை பஞ்சமி திதி, அதன் பிறகு ஷஷ்டி திதி. சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் பகல் மூன்று மணி இருபது நிமிடம் வரை ரோகிணி நட்சத்திரம், அதன் பிறகு மிருகசீர்ஷம் நட்சத்திரம். வெதி பாத நாம் யுகம் தைத்துலாக்கணம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. சனிக்கிழமையும் ரோகிணியும் சேரும் போது அமிர்த யோகம், சனிக்கிழமையும் மிருகசீர்ஷம் சேரும் போது சித்தியோகம். ஆகவே சனிக்கிழமை நாள் முழுவதுமாக அமிர்த யோகம் சித்தியோகமாக இருக்கிறது. ஆகவே அன்றைய தினத்திலே ஸ்திரமான பொருட்களை வாங்குவதற்கு, எண்ணெய் பொருட்களை வாங்குவதற்கு, மளிகை பொருட்களை வாங்குவதற்கு மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் மந்த ரோகிணி என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். ரோகிணியும் சனிக்கிழமையும் சேர்ந்தால் அதற்கு மந்த ரோகிணி என்று கூறுவார்கள். அன்றைய தினம் அம்பாளை வழிபாடு செய்வதற்கும் கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்வதற்கும் மிக ஏற்றத்தனமாக இருக்கிறது. அன்றைய தினம் கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்து சந்தான கோபால ஸ்தோத்திரங்கள் பாராயணம் செய்தால் நம்முடைய குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் அன்றைய தினம் அம்பாளுக்கு தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து வருபவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக நினைத்த காரியங்கள் கைகூடும். மேலும் சனி தோஷங்கள், உங்கள் ஜாதகத்தில் சனி சம்பந்தப்பட்ட தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அத்தனையும் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் விதிபாத சிராத்தம், சிராத்தங்கள் செய்வதற்கு, முன்னோர்களை வழிபாடுகள் செய்வதற்கு, தில ஹோமங்கள் செய்வதற்கு, தில தர்ப்பணங்கள் செய்வதற்கு சனிக்கிழமை மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அடுத்து இந்த வாரம் சந்திராஷ்டகம் அடைகின்ற ராசிகள் கடகம், சிம்மம், கன்னி, துலாம். இந்த நான்கு ராசிகளுக்கு சந்திராஷ்டகம் இருக்கிறது. கடக ராசியை பிறந்தவர்களுக்கு அக்டோபர் மூன்று வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் அக்டோபர் ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு அக்டோபர் நான்கு சனிக்கிழமை, அக்டோபர் ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள்.
அடுத்து சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு அக்டோபர் ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் அக்டோபர் ஏழு செவ்வாய்க்கிழமை இரவு ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு அக்டோபர் ஆறு திங்கட்கிழமை, அக்டோபர் ஏழு செவ்வாய்க்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்து கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு அக்டோபர் ஏழு செவ்வாய்க்கிழமை இரவு ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் அக்டோபர் ஒன்பது வியாழக்கிழமை இரவு ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு அக்டோபர் எட்டு புதன்கிழமை, அக்டோபர் ஒன்பது வியாழக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்து துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு அக்டோபர் ஒன்பது வியாழக்கிழமை இரவு ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் அக்டோபர் பதினொன்று சனிக்கிழமை இரவு இரண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக துளராசியிலே பிறந்தவர்களுக்கு அக்டோபர் பத்து வெள்ளிக்கிழமை, அக்டோபர் பதினொன்று சனிக்கிழமை சந்திராஷ்ட தினங்கள். இந்த சந்திராஷ்ட தினங்களில் நீங்கள் எந்த காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வாறாக இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.